யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நலமுடன் வாழ பாரியூர் அம்மனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட திருவிழாவோட முழு விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. கொங்கு மண்டல காஞ்சி கூவல் நாட்டில் பவானி நதியின் தென் பாரிசத்தில் அழகாபுரி எனும் சிறப்பு பெயர் பெற்றதும் நன்மங்கலம் எனும் வளம்பதியான பாரியூர் பழம்பதியினில் அகிலலோக நாயகியாய் அன்பர்க்கு எளியவளாய் வேண்டியவர்க்கு வேண்டுமன்னம் வரமளித்து நம்மை எல்லாம் காத்தருளும் உமையவள் அன்னை அருள்மிகு ஸ்ரீ பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோயில் குண்டம் அண்ட் தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முறை முடிய சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளதுங்க. முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, வருகின்ற மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை பார்த்தீங்கன்னா தேர் நிலை பெறு பெயர்தல், அதாவது தேரை வந்து அலங்காரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சந்தனக்காப்பு அலங்காரம், இது ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. அந்த அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் மாபெரும் அன்னதானம் நடக்குங்க. எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை கா காலையில் பார்த்தீங்கன்னா மாவிளக்கு, அம்மனுக்கு மாவிளக்கு அலங்காரம் நடக்குங்க, மாவிளக்கு பூஜை, அப்புறம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடக்குங்க. அந்த அன்னைக்கு சாமி பார்த்தீங்கன்னா பூத வாகனத்தில் திருவீதி உலா வருவாங்க. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழன் அதிகாலை திருக்குண்டம் இறங்குதல், அதாவது பூ முதித்தல், அதாவது தீ மிதித்தல் அப்படிங்கிற திருவிழா நடக்குங்க. இதில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்வாங்க. வெளிநாடுகள்ல இருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. அந்த அன்னைக்கு அம்மன் பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனத்தில் காட்சி தருவாங்க. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா திருத்தேரோட்டம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி இருபத்தி ஏழு சனி மாலை நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா தேர் வந்து நிலை பெறுதல். அந்த அந்த அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா மலர் பல்லக்கு உற்சவம். இந்த மலர் பல்லக்கு உற்சவம் ரொம்ப கிராண்டாக நடக்குங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து புடைசூழ அம்மன் வந்து மலர் பல்லக்கில், பிரம்மாண்டமான மலர் பல்லக்கில் கோ கோவிலிருந்து கிளம்பி கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்து சேருவாங்க. பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கோபியில் பார்த்தீங்கன்னா தெப்போற்சவம் நடக்கு. இது வந்து இரவு ஏழு மணிக்கு கோபி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற தெப்பக்குளத்தில் தான் நடக்குங்க. பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கக்கிழமை, அப்புறம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு நாளும் கோபியில் மஞ்சள் மஞ்சள் நீர் உற்சவம் நடக்குங்க. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையே வந்து மறுபூஜையோட கோ திருக்கோயிலோட திருவிழா நிறைவு பெறுங்க.